kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லி, அதனால் இன்றைக்கி உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி. என்ன எனக்காக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாப்பா, அப்பப்போ நான் கூட வாழ்க்கையில் கொஞ்சம் டல்லாகிடுவேன், என்னடா இது அப்படின்னு ஒரு சின்ன ஃபீல் வரும். ஆனால் இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்டோரியை வந்து கேட்கும்போதோ படிக்கும்போதோ இல்லை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும்போதோ எனக்கு நானே வந்து ஒரு புத்துணர்ச்சியை வந்து ஏற்படுத்திக்கிறேன். நம்மளை கடவுள் எவ்வளோ நல்லா தான் வச்சுருக்காரு, அப்புறம் எதுக்கு நம்ம உடஞ்சி போகணும்? நோனோ, அவங்க பட்ட கஷ்ட அளவுக்கா நம்ம பட்டோம், கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன நானே தேத்திக்குவேன். ஸோ உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்றைக்கி வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னு தெரியுமா? ஃபாரா கான். ஃபாரா கான் அப்படிங்கிற அந்த பெண்மணி வந்து பாம்பேயில் மிகப்பெரிய ஒரு டான்ஸ் டைரக்டர். இப்போ சமீப காலமாக அவங்க வந்து she is one of the best டைரக்டராகவும் மாறிட்டாங்க. அவங்க எடுத்த ஒவ்வொரு படமும் நல்லா ஓடி இருக்கு. ஒன்று ரெண்டு ஆஸ் யூஷுவல் ஒரு படம் அப்படின்னாலே மேலே போகும் கீழே வரும். அதில் அவங்க எடுத்த ஓம் சாந்தி ஓம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு படம். ஸோ அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அவங்க யாருன்னு தெரிஞ்சால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கைதி கண்ணாயிரம் அப்படின்னு ஒரு படம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சினிமாவில் நான் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது அந்த படம் வந்திருக்கு. அதில் வந்து டேசி ராணி அப்படின்னு ஒரு குழந்தை ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாப்புலர் டேசி ராணி. அதுவும் அந்த கைதி கண்ணாயிரங்கிற படம் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். டேசி ராணியோடைய தங்கச்சி பொண்ணு தான் இந்த ஃபாரா கான். ஃபாரா கான் அம்மாவுடைய பேர் வந்து மேனகா ராணி. அவங்க வந்து ஒரு பார்சி ஃபேமிலி. அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை, ஒன்று வந்து ஃபாரா கான், இன்னொன்று வந்து சாஜித் கான். ஆனால் அவங்க வேறு மதத்திலேருந்து ஒரு ஸ்டண்ட் ஆக்டரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டதுனால குடும்பத்தோடு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உறவு இருக்கலை. அவங்க அப்பாவும் நிறைய படம் எடுத்தார், ஸ்டண்ட்டு சம்மந்தப்பட்ட படம். அது எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆகி அவரும் வந்து நடுத்தருவுக்கே வந்துடுறாரு. ரொம்ப குடிப்பழக்கத்துக்கு வந்து ஆளாயிடுறாரு. அப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே இவங்க வந்து ஃபேமிலி வந்து ரொம்பவும் கஷ்டப்படுது. அப்போ இவங்க அம்மா வந்து அப்பா விட்டு பிரிஞ்சு இந்த ரெண்டு பசங்களோட வாழ ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஒம்பது வருஷம் ஒரு மளிகை கடையில் அவங்க கொடுத்த ஒரு ஸ்டோர் ரூம், சுற்றி மளிகை சாமான், அதுக்கு நடுவில் இவங்க மூணு பேர் வாழ்ந்திருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். எலி ஓடுமா, கரப்பாம்பூச்சி இருக்குமா, படுக்கவே இடம் இருக்காது, மிளகா மூட்டை, மஞ்சள் மூட்டை, ஒரே மற்ற எல்லாம் ஸ்மெல்லு. இதுக்கு நடுவில் இந்த மூணு பேரும் வந்து வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அவங்க அப்பா வாங்கின கடனை அவங்களால திருப்பி கொடுக்க முடியாததுனால ஏகப்பட்ட கடன் தொல்லை. அதுவும் வந்து இவங்க ஒரு பெண் குழந்தையாக இருந்திருக்காங்க. ஸோ ரொம்பவும் வந்து கீழ்த்தரமாக பேசி, அவங்க அம்மாவை கீழ்த்தரமாக பேசி, அவங்க பட்ட துன்பங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா எப்போவுமே கடன் வாங்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் என்ன மாதிரி பேசுவாங்கன்னு. கடன் கொடுக்க முடியலன்னா என்ன, உன் பொண்ணை அனுப்பு, நாங்கள் கடனை தீர்த்துக்கிறோம், இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இதையெல்லாம் தாங்கி இவ்வளோ கஷ்டத்தையும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி ஒரு காலேஜில் படித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். எப்படியோ இவங்க கஷ்டப்பட்டு காலேஜும் சேர்ந்து காலேஜ்லேயும் படித்து அதுக்கப்புறமா இவங்க வந்து டான்ஸ் நல்லா ஆடவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க எப்படியோ வந்து ஒரு டான்ஸ் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து டான்ஸராக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்க டான்ஸ் கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இப்படி இருக்கும்பொழுது தான் அவங்களுக்கு மன்சூர் கான் அப்படிங்கிற ஒரு டைரக்டரோட ஒரு அறிமுகம் ஏற்படுது. அவரை காலில் விழாத குறையாக கெஞ்சி என்னை அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்றாங்க. அந்த காலகட்டத்தில் பெண் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் ரொம்பவும் குறைவு. ஆனால் அவரும் நல்லவராக இருக்கிறதுனால இவங்களை ஏற்றுக்கிறாரு. ஷூட்டிங்கில் அந்த பின்னாடி டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சரியாக ஸ்டெப்ஸ் வரல அப்படின்னா இவங்க போய் வாலண்டியராக இவங்களே சொல்லி கொடுப்பாங்களாம். இதை வந்து டைரக்டர் ஒரு தடவை நோட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த பொண்ணு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்துச்சு, ஆனால் கும்பலில் இருக்கிற எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்படியே பார்த்துருந்துருக்காரு. அந்த டைமில் அந்த காலகட்டத்தில் சரோஜ்கான் அப்படிங்கிறவங்க தான் மிகப்பெரிய ஒரு டான்ஸ் டைரக்டர். நார்த்தில் வந்து அவங்கள பீட் பண்ணிக்கவே முடியாது. எப்படி நமக்கு வந்து ரகு மாஸ்டர், சலீம் மாஸ்டர், சின்னி சம்பத் அவர்கள்லாம் இருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் சரோஜ்கான் அவர்கள் ரொம்ப பாப்புலர். அப்போ அவங்க வந்து இந்த டைரக்டரோட ஒரு படத்துக்கு டான்ஸுக்கு வர முடியாமல் போயிடுது. சென்னையில் ஷூட்டிங் எக்ஸ்டெண்ட் ஆகிடுது. ஆனால் அவருக்கு வந்து ஷூட்டிங்கை வந்து கேன்சல் பண்ண பிடிக்கல. உடனே ஃபரா கானை கூப்பிட்றாரு, இங்கே வா, நீ நிறைய தடவை டான்ஸ் ஆடுறதை நான் பார்த்துருக்கேன், இந்த பாட்டை நீ தான் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷம், ஆச்சரியம், அதே சமயம் ரொம்ப பயம். சரோஜ்கான் அவர்கள் பண்ணக்கூடிய அந்த கோரியோகிராஃபியை நான் எப்படி மேட்ச் பண்ணுறது, மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப பயந்த போது வீட்டில் அவங்க அம்மா, அவங்க தம்பி எல்லாம் உன்னால் முடியும்னு சொல்லி ரொம்ப அவங்கள வந்து உற்சாகப்படுத்தியிருக்காங்க, ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகுது அந்த படத்தில். அந்த முதல் பாட்டு அமீர்கான் அவர்களோட அவங்களுக்கு கிடச்சிச்சு, பெஹலா நஷா. அப்போ அமீர்கானும் ஒரு அப்கமிங் ஆக்டர் தான். இருந்தாலும் அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி அடைய, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு நேரம் அந்த மாதிரி அவங்களுக்கு அமையலை. தொடர்ந்து அவங்களுக்கு நல்ல நல்ல படங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிது. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன நம்ம பாராட்டணும்னா, பிற்காலத்தில் அவங்க டைரக்டராக வளர்ந்த பிறகு கூட இன்னும் டான்ஸ் டைரக்ஷன் அவங்க விடவே இல்லை. டான்ஸ் டைரக்ஷனுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்க அதை மிஸ் பண்ணுறதே இல்லை. பல படங்களில் அவங்க வந்து ஷாருக் கான் அவர்களுக்கு கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு வளருது. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நான் ஒரு படம் உங்களை வச்சு டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக ஷாருக் கான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல மனிதர்.
அதாவது அவர் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததுனால இன்னொருத்தர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவங்கள சப்போர்ட் பண்ணணும்னு எப்போவுமே அவர் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக நான் வந்து செஞ்சு தரேன்னு சொல்ல ஷாருக் கான் அவர்களை வச்சு மைஹூனா அப்படிங்கிற படத்தை அவங்க டைரக்ட் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஓம் சாந்தி ஓம். அந்த படத்தில் கதாநாயகியாக மொத மொத தீபிகா பதுகோனை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த படத்தோட கேமராமேன் வந்து மணிகண்டன். மணிகண்டனை முத முதல்ல அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஒரு சமயம் இந்த ஷூட்டிங் அப்போ நான் வந்து ஃபராக்கான் அவர்களை அந்த லொக்கேஷனில் மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்படி அவங்களை சந்திக்கும் போது தான் அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி பூரா எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. அப்புறம் நான் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். ரீசெண்டாக நான் வந்து ஃப்ளைட்டில் வரும்போது சில விஷயங்கள்லாம் நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பேன். அது ஒவ்வொன்றா செக் பண்ணும்போது ஃபராக்கானுடைய பயோகிராஃபியும் அதில் இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு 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 ஸ்டோர் ரூமில் தன் வாழ்க்கையை ஒம்பது வருஷம் வாழ்ந்து படிப்படியாக ஒரு டான்ஸ் அசிஸ்டண்ட், அதுவும் ஃபோர்த் அசிஸ்டண்ட்டாக இருந்து, அப்புறம் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் நாலாவது அசிஸ்டண்ட்டாக இருந்து நாலாவது அசிஸ்டண்ட்டாக இருந்து நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கள வந்து யாரும் ரொம்ப மதிக்க மாட்டாங்க லொக்கேஷனில். நாலாவது அஞ்சாவதெல்லாம் இருக்கிறவங்களெல்லாம் ஏய் இங்கே வா, ஏய் அந்த டேபிள் எடுத்து போடு, இப்படி தான் பேசுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்து கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு அவங்க வந்து முன்னுக்கு வந்து தலைக்கணம் வராமல் அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒருத்தரை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரிப்ளெட், ஒரே பிரசவத்தில் வந்து மூணு குழந்தை பிறக்குது. ஸோ ஒரு பாம்பே இண்டஸ்ட்ரியில் இன்றளவும் அவங்க வந்து தன்னுடைய அந்த ஒரு லைஃப்பை வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆறு தடவை அவங்க வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் பல இன்டர்வியூலையும் நான் பார்த்துருக்கேன் அவங்க சொல்கிறத. ஃபிலிம்ஃபேர் அவார்டு நடக்கும்போதெல்லாம், ஃபாரா நீ எப்போ அந்த மேடை ஏற போகிற, உனக்கு எப்போ அந்த அவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் கடவுள் பார்த்தீங்களா அவருக்கு எவ்வளோ கருணைன்னு, ஒரு அவார்டுக்கு ஆசைப்பட்டேன், ஆனால் இன்றைக்கி என்னுடைய வீட்டில் வந்து ஆறு அவார்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஒரு சின்சியாரிட்டியோட ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ணும்போது அதுக்கான வெகுமதி கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். ஃபாராக்கார் மாதிரி பல பேர் இன்றளவும் நம்ம வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்ருக்கோம். குடும்பத்துக்காகவும் சரி நமக்காகவும் சரி. வாழ்க்கையில் வந்து என்றைக்கு தான் நமக்கு விடிவு காலம் வரும், எப்போ தான் நம்ம நல்லா வாழ போகிறோம், எப்போ தான் அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் ஒரு டென்ஷனில் வாழாமல் அடுத்த மாதத்துக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்குப்பா அப்படின்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கை எப்படி வரும், எப்போ வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், கண்டிப்பாக வரும். வாழ்க்கைங்கிறது ஒரு சைக்கிள் சக்கரம் மாதிரி தான். ஓஹோன்னு வாழ்ந்தவங்க என்றைக்காவது ஒரு நாள் கீழே வரணும், ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க என்றைக்காவது ஒரு நாள் மேலே போகணும். ஸோ அந்த நம்பிக்கையோடு சீக்கிரமே நம்ம வந்து வாழ்க்கையில் உயர்வோம் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உயர்வீங்க. எப்போல்லாம் உங்கள் மனசு கொஞ்சம் டிப்ரெஸ் ஆகுதோ, எப்போல்லாம் மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உங்களை விட யாரெல்லாம் இன்னும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேங்க, சில சமயம் சில பேருக்கு உதவி பண்ணுறதுக்காக நான் ஜிஹெச்சுக்கு போகிறேன், இல்லை ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் போகிறேன். நான் இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்லணும்னு ஆசைப்படலை. அப்படி அங்கே போய் பார்க்கும் பொழுது தான் ஐயோ கடவுளே நீ என்னை நல்லா வச்சிருக்கியே அப்படின்னு நமக்கு சொல்ல தோணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஜனங்க, அவ்வளோ பாடுபடுறாங்க. அங்கே இடமில்லாமல் அவங்க தரையிலலாம் படுத்து கிடக்கிறதையும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் அவங்க அந்த மருந்துக்காக உட்காந்துக்கிறதையும் பார்க்கும்போது மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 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 ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஒரு பிரச்சனை ஆகிடுச்சுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து சர்டிஃபிகேட் வாங்கினா தான் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும். அதுக்காக அவங்க அங்கே வந்து உட்காந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளை கடவுள் ஓரளவுக்கு நல்லா வச்சுருக்காரு அப்படின்னு நம்ம அப்பப்போ நம்ம வந்து thanks சொல்லிக்கணும். ஒரு தந்தை இல்லாமல் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் இன்றைக்கி வந்து வளர்ந்து ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டராகி மிகப்பெரிய ஒரு டைரக்டராகி இன்றைக்கி கை நிறைய அவங்க காசை சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்மளாலேயும் அந்த மாதிரி முடியும்னு சொல்லி நம்புங்க. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இன்னொரு நல்ல எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.